தில்லியில் உள்ள மேஜர் தயான்சந்த் தேசிய மைதானத்தில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையிலான அணியினருக்கும் மாநிலங்களவை தலைவர் அணியினருக்கும் இடையே நட்பு ரீதியான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு உள்ளிட்ட ஏராளமான எம்பிக்கள் பங்கேற்றனர். போட்டியின் போது பேசிய கிரண் ரிஜிஜு மக்களவையில் பிரதமரின் உரை குறித்து பேசினார். அப்போது கடந்த எழுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் கிட்டத்தட்ட ஆறு தசாப்தங்களாக அரசியல் அமைப்பின் விதிகள் எவ்வாறு காங்கிரஸ் நலன்களுக்கு ஏற்ப நீர்த்து போக செய்யப்பட்டன, திருத்தப்பட்டன என்பதை பிரதமர் அழகாக விளக்கியதாக கூறினார். தொடர்ந்து பேசிய பாஜக எம்பி ராஜீவ் பிரதாப் ரூடி, காசநோய் இல்லாத இந்தியாவை நோக்கி எம்பிக்கள் மேற்கொண்ட தனித்துவமான முயற்சி இது என்றார். தங்கள் அணியின் கேப்டனாக அனுராக் தாக்கூர் விளையாட்டு அமைச்சராக இருந்தவர் என்றும் இது எம்பிக்களின் மற்றொரு முகம் என்றும் கூறினார். கிரிக்கெட் உலகின் மிகவும் சுவாரஸ்யமான விளையாட்டு என்றும் ராஜீவ் பிரதாப் ரூடி தெரிவித்தார். பாஜக எம்பி மனோஜ் திவாரி பேசும்போது காசநோய்க்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிப்போம் என்றார். காசநோயை கொஞ்சம் விழிப்புணர்வுடன் தோற்கடிக்க முடியும் என்றும் அவர் கூறினார்.